கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய மரியமாதா தொலைக்காட்சியின் நம்பிக்கையாளர்களே, மீண்டும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். அமைதியின் இந்த வாரத்தில் மூன்றாவது சிந்தனையாக நாம் சிந்திக்க இருப்பது உறவுகளில் அமைதி. நாடுகளில் அமைதி, உள்ளத்தில் அமைதி, அதை கடந்து உறவுகளில் அமைதி. எப்படி இந்த உறவுகளில் அமைதி என்பதை புரிதல், ஒத்துழைப்பு இவற்றின் கட்டுமான கற்கள் அமைதி என சொல்வார்கள். புரிதலும் ஒத்துழைப்பும் ஒரு குடும்பத்தில் உருவாக வேண்டுமானால் அதற்கான கட்டுமான கற்கள் அமைதி. அமைதி என்ற கட்டுமான கற்களால் மட்டும்தான் இந்த குடும்பத்தினுடைய சமூகத்தினுடைய உறவு உருவாகும். எனவே உறவுகளில் அமைதி இருந்தால் நாம் வாழ்கிற வாழ்க்கை நிறைவானதாக இருக்கும். இந்த உறவுகளின் அமைதியை நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கிற வேளையில் பல நேரங்களில் நமக்கிடையே ஏற்படுகிற சுயநலம், சுயநலம் என்பதை விட தற்பெருமைகள் நம்முடைய உறவுகளை சிதைத்து விடுகிறது. எப்படி சிதைக்கிறது என்பதை ஒருவேளை விவிலியத்திலிருந்து நாம் சிந்திக்கிறோம். முதலில் எப்பொழுதுமே விவிலியத்தினுடைய ஒரு சிந்தனையை நான் பகிர்வு செய்வது உண்டு. என்ன சிந்தனை என்று சொன்னால், சாமுவேல் முதல் நூலிலே சவுல் என்ற முதல் அரசனை கடவுள் நியமிக்கிறார் சாமுவேல் வழியாக. சவுல் அரசனுக்கு பிறகு வந்தது தாவீது அரசன். இந்த சவுல் அரசன் பெருமையோடு ஆட்சி புரிகிற வேளையில்தான் சவுல் அரசனுக்கு அடுத்ததாக தாவீது அரசரை உருவாக்குகிறார். தாவீது அரசருடைய நெருங்கிய இதயபூர்வமான நட்பு யோனத்தான், சவுலுடைய மகன். சவுலுடைய மகன் யோனத்தான் தான் தாவீதை பல நேரங்களில் வழி நடத்துகிறார். தன் தந்தைக்கு பிறகு எனக்கு அரசாட்சி கிடைக்க வேண்டும் என்ற ஏக்கத்தை தவிர்த்து, என்னுடைய அப்பாவிற்கு பிறகு நான் தான் நாட்டை ஆளும் அரசனாக வர வேண்டும், இந்த ஆட்சி உரிமை அப்பாவிடமிருந்து எடுத்து தாவீதுக்கு கொடுக்கப்படுகிறது என்று சொன்ன பொழுது கூட சவுலுக்கும் தாவீதுக்குமான பல உரையாடல்கள், பல காரியங்களை கடந்து யோனத்தானுக்கும் தாவீதுக்குமான நட்பு தாவீதை சவுலின் பாதம் நல்லவனாக கொண்டு சேர்க்கிறது.
இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து அருமையாக இந்த பெருமைக்காக நான் வாழவில்லை, இந்த பதவிக்காக நான் வாழவில்லை, எங்களுக்கிடையே இருக்கிற நட்பிற்காக வாழ்கிறோம் என்ற நலமான சிந்தனை விதைக்கிறார். யாரால் இதை கொடுக்க முடிகிறது, யாரால் இதை செய்ய முடிகிறது என்று சொன்னால், எவருடைய மனதில் நிறைவு இருக்கிறதோ, எவருடைய மனதில் மகிழ்வு இருக்கிறதோ, எவருடைய மனதில் இந்த வாழ்க்கை தருகின்ற இவ்வளவு வசதிகள் போதும் என்று மனம் இருக்கிறதோ, எவர் ஒருவர் சண்டை சச்சரவுகளை விரும்பாமல் உறவுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் என விரும்புகிறாரோ அவரிடம் மட்டும்தான் இந்த அமைதி குடிகொண்டிருக்க முடியும். இந்த மனநிலையினுடைய உருவாக்கம் என்று தேவை. உறவுகளுக்கிடையே பிரிவினை ஏற்படுத்துவது சுலபமாக இருக்கிறது. தாய்க்கும் பிள்ளைகளுக்குமான உறவை பிரிக்கிற சமூகம், அருமையாக மிக சந்தோஷமாக வாழ்ந்த மாமியார் மருமகள் அல்லது மருமக்கள் மருமகள், இந்த உறவுகளை பிரிக்கிற சமூகம், ஒன்றாக பிறந்து ஒருமித்த உணர்வோடு வளர்ந்த எத்தனையோ சகோதர சகோதரிகளை பிரித்து அதற்கிடையே குளிர்காய்கிற சந்தோஷமடைகிற மனிதர்களுக்கு மத்தியில் யோனத்தானை மறக்கக்கூடாது. உறவை உருவாக்குவதற்காக, இந்த உறவுகளுக்கிடையே அமைதியை உருவாக்குவதற்காக எத்தனை எத்தனை முயற்சிகள் தன் உயிரையே கொடுத்து அதை நிறைவாக செய்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஒரு வீட்டின் அமைதி எதில் ஆரம்பிக்கிறது என்று கேட்டால் நான் பல முறை பல சிந்தனைகளிலே சொல்வேன். ஒரு வீடு அமைதியான வீடு, ஒரு வீட்டிலே நிறைவு இருக்கிறது எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? வீட்டிற்குள்ளே போகாமலே கண்டுபிடிக்க வேண்டுமானால் நீ வெளியே கழற்றி வைக்கிற செருப்பை பார்த்து அறியலாமா? நீங்கள் வெளியே செருப்பை கழற்றி விட்டு வீட்டிற்குள்ளே செல்கிற வேளையில் அந்த செருப்பு ஒரு ஒழுங்கமைவோடு கழற்றப்பட்டது என்று சொன்னால் உள்ளே செல்கிற நாம் அமைதியோடு சென்றிருக்கிறோம். நம்முடைய கால்களில் தாறுமாறாக அவற்றை தூக்கி எறிந்துவிட்டு நாம் கடந்து சென்றோம் என்றால் நாம் அமைதியாக உள்ளே போகவில்லை என்பதை நாம் கழற்றி செருப்பு சொல்லுமாம். ஒரு இல்லத்திற்குள் செல்கிற வேளையில் அமைதியோடு இருங்கள். உறவுகள் வாழ வேண்டும். அந்த இல்லம் மகிழ்வோடு இருக்க வேண்டும். வீடு என்பதை கற்களால் கட்டலாம், இல்லம் என்பதை இதயத்தால் தான் கட்ட முடியும் என சொல்வார்களே. அந்த இதயங்கள் சிறப்பானதாக இருந்தால் மட்டும்தான் இல்லத்திலே ஒரு அமைதியும் நிறைவும் இருக்கும். இந்த அமைதியை உருவாக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த அமைதியை நிறைவாக செய்வதற்கு அழைக்கப்படுகிறோம். இந்த உறவுகளில் ஏற்படுகிற உன்னதமான நலமிக்க எண்ணங்களை ஒருவர் மற்றவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். யாரால் முடியும் என்று சொன்னால் இந்த சுயநலம் இல்லாத எண்ணம், என்னுடைய பதவி, என்னுடைய பெருமை, என்னுடைய குடும்பம் அல்லது நான் பெற்ற பிள்ளை, இந்த ஒரு வட்டத்திற்குள் நின்று நாம் சிந்திக்கிற வேளையில்தான் அடுத்தவர்களை அன்பு செய்ய, ஏற்றுக்கொள்ள, அடுத்தவர்களை ஒருங்கிணைக்க நாம் தவறுகின்றோம்.
இந்த உள்ளத்தில் அல்லது உறவுகளில் ஏற்படுகிற சிறந்த அமைதிதான் ஒரு குடும்பத்தை இன்னும் வளர்ச்சி நோக்கி செல்லும். இந்த இந்த கிறிஸ்து பிறப்பிற்காக நம்மை தயாரிக்கிற வேளையில் நாம் அடிக்கடி ஒரு பங்கு சமூகத்தில் அன்பான இறை மக்களே என்று அழைப்போம். அப்படியானால் இங்கிருக்கிற எல்லாருமே ஒரு சகோதர சகோதரி என்று ஒரு அழைப்பு தான். உறவுகளில் அமைதி என்று சொன்னால் நாம் ஒரு பங்கு சமூகத்தில் ஒருவேளை எந்த தெரு சார்ந்தோ, எந்த பகுதி சார்ந்தோ, எந்த குடும்பம் சார்ந்தோ நான் உரையாடவில்லை, நான் பேசவில்லை என்று சொன்னால், எந்த குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய என்னுடைய பேச்சு இல்லை, நான் நீதியாக நின்றிருக்கிறேன் என்று சொன்னால், நலமிகு ஒருவர் மற்றவரை உருவாக்குவதற்காக என்னுடைய இழப்பை கூட நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொன்னால் அருமையான கிறிஸ்து கிறிஸ்து பிறப்பை கொண்டாடலாம். ஆனால் இந்த உறவுகளை உருவாக்காமல், உறவுகளில் அமைதி இல்லாமல், நிறைவில்லாமல் நம்மால் எதையுமே மகிழ்வோடு செய்ய முடியாது. நம்மால் எதையுமே நிறைவோடு செய்வதற்குரிய மனநிலை இல்லாமல் போகிறது. எனவே உறவுகளில் ஏற்படுகிற அமைதி ஊரின் பெருமை. உறவுகளில் ஏற்படுகிற அமைதி அடுத்தவருடைய வளர்ச்சியினுடைய மனநிலை. இந்த அமைதியின் நான் சொன்னேனே கட்டுமான கற்கள், இந்த புரிதல், ஒத்துழைப்பு இவற்றையெல்லாம் ஒரு சமூகத்தில் உருவாக்க வேண்டுமானால் உறவுகளின் இந்த கட்டுமான கற்களாக அமைதி இருக்க வேண்டும். இந்த அமைதியான மனநிலைதான், இந்த நல்ல மனநிலைதான் நம்முடைய உறவுகளை இன்னும் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கும். நல்ல உறவுகளை உருவாக்குவோம், நல்ல உறவுகளை மீட்டெடுப்போம். அமைதியோடும் அன்போடும் ஒருவர் மற்றவரோடு உரையாடிக் கொள்வோம். நம்முடைய நல்ல சிறப்பான பண்புகளை அடுத்தவருக்கு வெளிக்கொணரும் நாட்களாக இந்த திருவருகை காலம் அமையட்டும். மரிய மாதா என்னும் இந்த தொலைக்காட்சி நிறைவான நலமான எண்ணங்களை உங்களுக்கு தர, உங்கள் உறவுகளில் நீங்கள் மகிழ்வோடு இருக்க ஜெபங்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஆண்டவருடைய ஆசியின் வழியாக உறவுகளில் நிலைத்தன்மை உருவாக்குங்கள். ஆமேன்.